அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இந்த ஜும்மா நாளின் முழு பாக்கியமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஜும்மா நாளில் நாம் அதிகமாக பலன் அடைய வேண்டும் என அல்லாஹ் சுபானோ தாலா இந்த நாளை ஒரு பாக்கியமிக்க நாளாக ஆக்கியுள்ளான். பொதுவாக நம் அனைவருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம், கவலை, தேவை இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட நம் கவலைகள் ஒரு நாளில் நீங்கி நம் தேவைகள் ஒரு நாளில் நிறைவேறிவிட்டால் நாம் அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு வாரமும் கொடுக்கின்றான். ஜும்மா நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் நாம் கேட்கும் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த நாளில் சரியாக நாம் துவாக்களை கேட்டுவிட்டால் போதும், நம் அனைத்து கஷ்டங்களும் ஒரே நாளில் மாயமாகிவிடும் இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனல்ல நிறைய சகோதர சகோதரிகள் அவங்க கஷ்டங்களை சொல்லி அதை நீங்க வேண்டி துவா செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் உங்கள் அனைவரது கஷ்டங்களும் தீர்ந்து உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேற வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்னைக்கு நான் சில துவாக்களை சொல்றேன். முடிஞ்சா என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதிட்டு வாங்க. இல்லைன்னா பரவாயில்ல, நான் ஓதுறதை கேட்டு நீங்க ஒரு ஆமீன் சொன்னாலே போதும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் விலகிவிடும். இப்போ நாம துவா சொல்ல ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் முபாரிக் வசல்லிம் அலைஹி. யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா அவ்வல், யா ஆஹீர், யா சமீ, யா பசீர், யா ஜப்பார், யா வக்கீல், யா ரஸாக், யா ஹய்யூ, யா கய்யூம், யா ஜல் ஜலாலி வல் இக்ரம், யா மாலிக்குல் முல்க். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிபுல் அஃப்வ ஃபஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிபுல் அஃப்வ ஃபஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிபுல் அஃப்வ ஃபஃபு அன்னி. யா ரஹ்மானே, நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய தவறுகளையும் பெரிய தவறுகளையும் மன்னிப்பாயாக. எங்கள் பெற்றோர்கள் செய்த தவறுகளையும் மன்னிப்பாயாக. அவர்களின் மீது இரக்கம் காட்டுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடம் எங்கள் செவி, எங்கள் பார்வை, எங்கள் உயிர், எங்கள் உடல், எங்கள் குணம், எங்கள் குடும்பம், எங்கள் செல்வம், எங்கள் வாழ்வு, எங்கள் மரணம், எங்கள் செயல் இவை அனைத்திலும் நீ பரக்கத் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றோம். யா அல்லாஹ், சுவனத்தின் உயர்ந்த பதவிகளை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், உனது பேரருளை ரஹமத்தை நாங்கள் கேட்கின்றோம். அதன் மூலம் எங்கள் உள்ளம் நல்வழி பெற வேண்டும். அந்த கருணையினால் சிதறுண்ட எங்கள் காரியங்கள் ஒன்று சேர வேண்டும். கேடடைந்த எங்கள் விஷயங்கள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். யா அல்லாஹ், எங்களது தீன் மார்க்கம் செம்மையுற வேண்டும். எங்கள் கடன்கள் நிறைவேற வேண்டும். எங்கள் கண்முன் இல்லாத எங்கள் குடும்பம், பொருட்கள் பாதுகாப்பு பெற வேண்டும்.
யா ரஹ்மானே, உன்னுடைய ரஹ்மத்தால் எங்களது அமல்கள் தூய்மையடைய வேண்டும். அதன் மூலம் எங்கள் உள்ளத்தில் நேர்வழி உதிக்க வேண்டும். யா அல்லாஹ், நாங்கள் விரும்பியவைகள் எங்களுக்கு திரும்ப கிடைக்க வேண்டும். உன் அளவற்ற உனது கருணையினால் அனைத்து தீயவைகளில் இருந்தும் நாங்கள் பாதுகாப்பு கேட்கின்றோம். யா அல்லாஹ், தேவையற்றவனே, புகழுக்குரியவனே, கண்ணியத்துக்குரியவனே, உன்னுடைய கருணையை கொண்டு உன்னை அல்லாதவர்களை விட்டும் எங்களை தேவையற்றவர்களாக ஆக்குவாயாக. உன்னுடைய குர்ஆனை இதுவரை எப்படி நீ பாதுகாத்தாயோ அவ்வாறே எங்களையும் பாதுகாத்து காப்பாற்றுவாயாக. உன்னுடைய நபிமார்களுக்கு உதவி செய்ததை போன்று எங்களுக்கும் உதவி செய்வாயாக. நீ அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலை, துயரம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் காவல் தேடுகின்றேன். இயலாமை, சோம்பல், கருமித்தனம், கோழைத்தனம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். யா ரஹ்மானே, உன்னுடைய மறைவான அறிவை கொண்டும் படைப்பினங்கள் மீதுள்ள உனது ஆற்றலை கொண்டும் நான் கேட்கின்றேன். சந்தோஷ நிலையிலும் கோபப்படும் போதும் சத்தியத்தை மொழியும் பாக்கியத்தை நான் உன்னிடம் கேட்கின்றேன். செல்வ நிலையிலும் வறுமையிலும் நடுநிலை பேணுவதை கேட்கின்றேன். யா ரஹ்மானே, எங்கள் பிள்ளைகளை உடல் நோய், மனநோய்களை விட்டும் காப்பாயாக. எங்களின் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் இம்மை மறுமைக்கான கல்விகளை கற்பவர்களாக ஆக்குவாயாக. அவர்களுக்கு நல்ல நண்பர்களை தருவாயாக. வழிகெடுக்கும் தோழர்களை விட்டும் அவர்களை பாதுகாப்பாயாக. யா ரஹ்மானே, யா ரஹீமே, திருமண வயதை அடைந்துவிட்ட எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மன வாழ்க்கையை அமைத்து தருவாயாக. பள்ளிகளுக்கும் பணியிடங்களுக்கும் செல்லும் எங்கள் செல்வங்கள் எவ்வித ஆபத்துமின்றி வீடு திரும்ப நீ பாதுகாவலனாக இருப்பாயாக. எங்களின் ரப்பே, எங்களின் பிள்ளைகளை எங்களுக்கு சோதனையாக ஆக்கிவிடாதே. எங்கள் பிள்ளைகள் நாங்கள் வாழும் காலமெல்லாம் தங்களின் சொல்லாலும் செயலாலும் எங்களின் மனம் குளிர செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் நல்ல அமலுடன் யாரிடமும் கையேந்தாமல் ஹலாலான வருமானத்துடன் நீண்ட நாள் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ அருள் புரிவாயாக. அவர்கள் தொழுபவர்களாகவும் ஜக்காத் கொடுப்பவர்களாகவும் சமுதாய பணிகளில் ஈடுபாடு உடையவர்களாகவும் ஆக்குவாயாக. எங்களின் மரணத்திற்கு பிறகும் அவர்கள் எங்களுக்கு துவா செய்பவர்களாக ஆக்குவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு நீ கருணை காட்டி குழந்தை செல்வத்தை கொடுத்தது போல் எங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் யார் யாருக்கெல்லாம் குழந்தை செல்வம் இல்லையோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவாயாக. வயது முதிர்ந்த இப்ராஹிம் நபிக்கு இஸ்மாயில் நபியை கொடுத்த ஏக இறைவா, குழந்தைக்காக ஏங்கி தவிக்கும் எங்கள் சகோதரிகளுக்கு அவர்கள் மனம் குளிர குழந்தை செல்வத்தை அருள்வாயாக. எங்கள் கணவர் அல்லது மனைவி அவர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக, அவர்களின் செல்வத்தை பரக்கத்தை தருவாயாக. யார் எல்லாம் வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு சிறந்த வேலையை தருவாயாக. யா ரஹ்மானே, யாரெல்லாம் கடனில் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்கள் கடன்கள் அத்தனையும் அடைந்து அவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக. யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடக்க அருள் புரிவாயாக. ரிசுக் அளிப்பவனே, எங்கள் கஷ்டங்களை வறுமையை நீக்கி பரக்கத் செய்வாயாக. தேவையற்றவனே, உன்னையன்றி பிறர் கையை ஏந்தும் நிலையை எங்களுக்கு தந்து விடாதே.
யா அல்லாஹ், உறுப்புகளால் புரியும் காரியங்களின் நலன்களையும் இதயத்தால் எண்ணும் செயல்களின் நலன்களையும் நாங்கள் செய்யும் மற்ற அமல்களின் நலன்களையும் சுவனத்தின் உயர் பதவிகளையும் கேட்கின்றோம். யா அல்லாஹ், உன்னிடம் எங்கள் பெயரை உயர்த்தும்படியும் எங்கள் பாவ சுமைகளை எங்கள் முதுகிலிருந்து இறக்கிவிடுமாறும் கேட்கின்றோம். யா ஹய்யூ யா கையூம், நான் செய்த காரியங்களினால் ஏற்படும் தீங்கிலிருந்தும் செய்ய தவறிய காரியங்களால் ஏற்படும் தீங்கிலிருந்தும் உனது அருட்கொடைகள் நீங்குவதிலிருந்தும் உனது பாதுகாப்பு மாறி போவதிலிருந்தும் திடீரென வரும் உனது சோதனைகளிலிருந்தும் உனது அனைத்து கோபங்களிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கேட்கின்றேன். யா ரஹ்மானே, எங்கள் செவியேற்றலின் தீங்கிலிருந்தும் எங்கள் பார்வையின் தீங்கிலிருந்தும் எங்கள் நாவின் தீங்கிலிருந்தும் எங்கள் இதயத்தின் தீங்கிலிருந்தும் வறுமையின் கொடுமையிலிருந்தும் எங்களை பாதுகாத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பிறருக்கு அநீதி இழைப்பது அல்லது பிறர் எங்களுக்கு அநீதி இழைப்பதிலிருந்தும் எங்கள் மீது இடிபாடுகள் விழுவதிலிருந்தும் நாங்கள் மற்றவர்கள் மீது விழுவதிலிருந்தும் மூழ்கி மடிதலிலிருந்தும் நெருப்பில் எரிந்து போவதிலிருந்தும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. மரண வேளையில் ஷைத்தான் எங்களை குழப்புவதிலிருந்தும் உன் பாதையில் போராட வேண்டிய நேரத்தில் புறமுதுகு காட்டி ஓடிய நிலையில் மரிப்பதிலிருந்தும் விஷ ஜந்துக்களால் கடிப்பட்டு இறப்பதிலிருந்தும் எங்களை பாதுகாத்து அருள்வாயாக. உனது மகத்தான கண்ணியத்தின் பொருட்டால் பாதுகாப்பு கேட்கின்றேன். வயதினால் ஏற்படும் தீங்கிலிருந்தும் உள்ளத்தில் ஏற்படும் குழப்பங்களிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். யா அல்லாஹ், எங்களின் பலகீனத்தை உன்னிடத்தில் முறையிடுகின்றோம். எங்களின் காரியங்களை நிறைவேற்றுவதில் எங்களின் திறமை குறைவை பற்றி உன்னிடம் முறையிடுகின்றோம். எங்களை காப்பாற்று, எங்களை மன்னித்துவிடு, எங்களின் மீது கருணை காட்டு. எங்கள் காரியங்களை உன்னை அஞ்சாத எங்கள் மீது இரக்கப்படாதவன் பொறுப்பில் விட்டுவிடாதே. யா ரஹ்மானே, எங்களில் உள்ள சில அறிவிலிகள் செய்யும் செயல்களுக்கு எங்களை தண்டித்து விடாதே. எங்களுக்கு என்றும் துணை நின்று எங்களின் ஈர் உலக காரியங்களுக்கும் வழிகாட்டுவாயாக. நீயே எங்களின் பாதுகாவலன். எங்கள் ரப்பே, இவ்வுலகிலும் மறுமையிலும் உனது நலன்களை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், மறுமையில் பாவங்கள் மறைக்கப்பட்டவர்களாக எங்களை உனக்கு முன்பு நிறுத்துவாயாக. யா ரப், இந்த அருள் இறங்கும் நேரத்தில் நாங்கள் கேட்கும் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவில்லா அன்புடையனுமாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், எங்களை மன்னித்துவிடு. யா அல்லாஹ், எங்களை மன்னித்துவிடு. யா அல்லாஹ், எங்களை மன்னித்துவிடு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஜும்மா நாள் முழுக்க இந்த துவாக்களை திரும்ப திரும்ப கேளுங்க. குறிப்பாக அசர் தொழுது மஹ்ரிப் வர இன்னும் அதிகமாக கேளுங்க. நீங்கள் ஒரு முறை கேட்டாலே நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் ஒரே நாளில் தீர இந்த பதிவு காரணமாக இருக்கலாம். உங்கள் தேவைகள் இன்றே நிறைவேற இந்த பதிவு காரணமாக இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் பலன் அடைஞ்சதை போல மற்றவர்களும் பலன் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.